வணக்கம் டபுள, மதுரையிலிருந்து குற்றாலம் வந்தோம். இன்னைக்கு காலைல ஒரு சம்பவம் ஆகி போச்சு.
சார் சார் போட்டோ
அது என்னன்னா நம்ம பிரகாசோட வாழ்க்கையில விளையாண்டுட்டேன் காலி. அதுதான் வாழ்க்கையில வரக்கூடிய சம்பவமா இருக்கு.
Hello guys, welcome back to channel. இன்றைக்கி வந்து ஒரு மோட்டோ விளாகிலாம் இல்லை, அதாவது பசங்களாம் சேர்ந்து ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி வந்திருக்கோம். எங்கன்னா குற்றாலம் தான். ஸோ கிளைமேட் வந்து சீரியஸாக சொல்கிறேன், அல்டிமேட்டாக இருக்குது. பசங்களாம் சேர்ந்து ஒரு ட்ரிப்பில் என்னெல்லாம் ஃபன்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஃபன் அண்ட் என்ஜாய்மெண்ட்டு. கிளைமேட்னு பார்த்தீங்கன்னா சீரியஸாக சொல்கிறேன், அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு 4 நாளாக குளிக்க விடலை, ஒரு இப்போ நேற்றுலேருந்து குளிக்க விட்டுட்டு இருக்காங்க. அந்த கிளைமேட் வந்து நானே காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இந்த கோயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சி குமாரன்னு சொல்லிட்டு குற்றாலத்துக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் வரும். ஸோ நாங்கள் எப்பயுமே இங்கே தான் ஸ்டே பண்ணுவோம். இப்போ இந்த இடத்துல புதுசாக வந்து தேர் கட்டியிருக்காங்க. நாங்கள் எப்பயுமே இங்கே தான் ஸ்டே பண்ணுவோம். ஸ்டே பண்ணிட்டு அதாவது ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clock 4 o'clock வர மாதிரி பார்த்துட்டு இங்கேருந்து அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே நாங்கள் மெயின் ஃபால்ஸ் போவோம். மெயின் ஃபால்ஸ்லேருந்து அப்படியே ஐந்தருவிலேருந்து அதை பழைய குற்றாலம். ஸோ அப்படியே பக்கத்தில் என்னென்ன ஃபால்ஸ் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். அடுத்தடுத்து நான் உங்கள் வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து மெயின் ஃபால்ஸ் போவோம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு. ஸோ அதே வந்து
உளுந்தோட வாடை அடிக்குதுங்க இந்த கடையில.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
பழைய குற்றாலம் 8 அருவி, 8 கிலோமீட்டர்.
இல்லை சார், இங்கே ரைட்டு சார். அது ஆனால் அங்கிட்டு போய் வரலாம், ரெண்டு பாதை இருக்கு. ஏதாவது காலி ஏதாவது பவர் யூஸ் பண்ணி டோக்கன் எல்லாம் பண்ணலாமா?
இது வந்து மதுரை மாவட்டம் இல்ல, தென்காசி மாவட்டம்.
வணக்கம் டபுள, மதுரையிலிருந்து குற்றாலம் வந்தோம். இன்னைக்கு காலைல ஒரு சம்பவம் ஆகி போச்சு.
சார் சார் போட்டோ.
அது என்னன்னா நம்ம பிரகாசோட வாழ்க்கையில விளையாண்டுட்டேன் காலி. அதுதான் வாழ்க்கையில வரக்கூடிய சம்பவமா இருக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
70 கூடிருச்சா? தண்ணி கூட கூட காசும் குடிக்குது போல.
டேம் எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க?
ஃபைவ் ஃபால்ஸ்ல எடுத்துக்கலாம். கைஸ், நீங்க வந்தீங்கன்னா இப்போ மெயின் ஏரியாவில் வந்து நல்லாவே குளிக்க விடுவாங்க. க்ரௌடு கம்மியாக இருக்குது.
நீங்க எப்படி வந்தோம்னா ஐந்தருவி வந்தோம், நல்லா குளிச்சிட்டோம். இங்க பாருங்க, எல்லாரும் அழுத்து டயர்ட் ஆயிடுச்சியா. இங்க பாருங்க, அது யாருன்னா நம்ம சிலிண்டர் தான் ரொம்ப ஆடுறாரு. சூடா சுந்தரம் மதுரை மெந்தலே.
ஏய், அது மேலே தூக்கி போடுறா, அங்கிட்டு போடுறா. கூட்டா கூட்டா, தீய கூட்டா, தீய கூட்டா.
ஏய், உல வைக்கணும்னா மூடி வைக்கணும். ஏய், அந்த தண்ணியில கழுவுடா. கார்த்தினே குச்சியை தயவு செய்து வாங்கல யாராவது கார்த்தினே.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
ரெண்டு கத்தி தானா?
அந்த மாவு பிசைன்றேன். வந்தோன்னே அவன் கறி அப்படியே போட்டு குழப்புற மாதிரி இருக்கணும்.
புண்ணு எந்த மாவு?
அது என்ன அப்புன் பாய்ஸா? அது சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் என்ன அப்புன்னு எப்புன்னு அப்புன்னுமா?
எப்புன்னு அப்புன்னு சப்ஸ்கிரைப் அப்புன்னு
அப்புன்னு எப்புன்னு அப்புன்னு.
அப்புன்னு
நாளைக்கு நைட்
சாகரு சட்டி கஞ்சிருச்சு, தண்ணிக்கு பொரிய போகுது. தண்ணி தண்ணி பிடிச்சா பொரிஞ்சிடும்.
அதான் நேத்தே கூப்பிட்டான். சரி ஏதோ இதா இருக்கு.
தண்ணி தள்ளி
எடு, நான் அஞ்சு அஞ்சு எடுத்து ஒண்ணு ஒண்ணா போடு.
இப்போ இல்ல பொரிஞ்சோனே இப்போ எல்லாரும் டேஸ்ட் பார்க்க.
ஏய், தட்டி விட்டீங்கன்னா ரசம் முழுக்க கெட்டு போயிடும். விளையாடுறது கிடையாது.
ஏய், 65 டேஸ்ட் பண்ண வைக்கிறாடா.
அதுக்கு தான் கிரேவி
ரெண்டு பேர் இருந்தாங்க.
என்ன என்ன காயம்
ஃபிங்கர் சிப்ஸ் ரெடியா? ஒரு நிமிஷம். Finger chips ready.
ஒரு பீஸ் போடு பாப்போம்.
தள்ளி தள்ளி.
காயால செந்தில்.
ஏய் செந்தில், சட்டி ஏய் கரண்டில வச்சு போடு. கரண்டில வச்சு போடு, கரண்டில வச்சு போடு. ஏய்,
கருவேப்பிலை எதுக்கு போடுவாங்க?
ஐயோ டேய், கரண்டில வச்சு போடுறா.
அதுல உள்ள கெட்ட இதெல்லாம் வெளிய வர்ற வெளிய கருவேப்பிலை இன்னும் கருகல பாரு, கருவேப்பிலையே கருக மாட்டேங்குது.
சர்ருன்னு கல்யாணம்.
இன்னும் நாலு டேஸ்ட்டுக்கு 10 பேரை வச்சுட்டு 4 பீஸ்.
இதெல்லாம் வெறி கொண்டு பாத்துக்கிறியா? எப்படா சிக்கன் பொறி உண்டு?
அம்மாடி, காம பார்வையாளருக்கு
எல்லாமே ஒண்ணா பிடிக்க போகுது.
ஏய் ஆமாடா, போதும்டா. நீ மாதிரி கடை முத போட்டது
நான் ரெடி பண்ணவா? ஒரே நிமிஷம்.
அண்ணே, இந்த சைடு முட்டை இருக்கு.
இல்ல, ஓ கரெக்டா வந்திருக்கு. ஒரு சில அவன் முத போட்டதே கருகிருச்சு.
கரெக்டான
சேர்றா போடா.
இப்போ வந்து மிளகா பொடி பத்தாது.
இது என்ன தனி மிளகா பொடியா? என்னது
டேஸ்ட் யாரா பாக்க நீங்க எல்லாம் இருந்தீங்கன்னா
என்ன டேஸ்ட் எல்லாத்தையும் தூக்கி இருக்கீங்க. டேய்
ஏய் வேற நல்லா இருக்கும். உப்பு மட்டும் இல்ல.
டாடி ஏன்னா இப்போ கொஞ்சம் டேஸ்ட் இருக்கு.
போதுமா சாரு? ஆஹா, ஓவர் குக்.
இல்ல இல்ல
நல்லா நீ ஊத்துனீங்களாடா?
நல்ல எண்ணெயாண்டா.
நல்ல தண்ணி யாராவது லூஸா ஊத்துருக்கு. அந்த தண்ணி நான் விவரம் வடிகட்டி ஊத்துனேன் பாவா.
எடுத்து போட்டு உப்பு போடு, உப்பு போடு,
முட்டை எங்க?
உப்பு போடணும், உப்பு போடணும். அமைதியா.
ஏய் தூள் உப்பு தான் இருக்கா? அடே இவ்வளவு தண்ணிக்கு இவ்வளவு முட்டை எத்தனை முட்டை இருக்கு?
10 முட்டை தான் இருக்கு கரெக்டா.
பத்தாது. உப்பு லைட் போட்டுருவோம்.
இன்னும் உப்பு போடு,
ஆ
சாப்பிடுங்க.
நீ வீடியோல பாக்குற பத்தியா?
ஏய் அங்க பாருடா.
வாங்கி.
ஏய்.
அடி கண்ணத்துல வாங்கி.